அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் காணாமல் போன அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த 6 வயது சிறுவன் 14 நாட்கள் கழித்து ஆந்திர மாநிலம் குண்டூர் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம், இது தொடர்பான முழு விவரங்கள்.
அசாம் மாநிலத்தை சேர்ந்த பெண் ஒருவர் சகிதா என்பவர் அவரது கணவரை கடந்த 2 வருடத்திற்கு முன்னதாக அவர் இழந்த நிலையில அவரது ஒரு 6 வயது மகன் மற்றும் 3 வயது மகன் என இவர்கள் அனைவருமே இணைந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக அவர்கள் சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பிழைப்பை தேடி வந்துள்ளனர். அப்போது அங்க வேலை பார்க்கக்கூடிய ஒருவருடன் சகிதா பேகம் பேசிக் கொண்டிருந்த நிலையில அவரது 6 வயது மகனான சகிப் உதீன் என்பவர் திடீரென மாயமானார். அவர் இது குறித்து பல இடங்கள்ல தேடிய போதும் அந்த அவரது மகன் கிடைக்காததால இது குறித்து சென்ட்ரல் ரயில் நிலையத்துல ஒரு வாய்மொழியாக ஒரு புகார் ஒன்றை அளித்தார். புகாரின் பேர்ல போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு மேற்கொண்ட போது அப்போது அவர் ஒரு நபருடன் இருந்துவிட்டு அதன் பின்பாக அந்த சிறுவன் ஒரு பெண்களுடன் சேர்ந்து வடமாநில ரயில்ல ஏறி செல்வது அந்த சிசிடிவி காட்சியில பதிவாயிருந்தது. உடனடியாக சென்ட்ரல் ரயில்வே போலீசார் இது தொடர்பாக தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிரமாக கடந்த 14 நாட்களாக தீவிரமாக தேடினர். இந்த நிலையில 14 நாட்கள் கழித்து அந்த சிறுவனை ஆந்திர மாநிலம் பகுதியில குண்டூர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய நசரத்பேட்டை என்ற ரயில் நிலையத்துல போலீசார் மீட்டுள்ளனர். இந்த சிறுவன் எப்படி சென்றான் என சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து அதுல அந்த பெண்கள் 5 பெண்கள் அந்த 6 வயது சிறுவனை அழைத்து சென்றிருப்பது தெரிய வந்ததை அடுத்து அதுல 3 பெண்களை போலீசார் தற்போது கைது செய்தார். சரஸ்வதி உள்ளிட்ட 3 பெண்களை போலீசார் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவர்களை சென்னைக்கு அழைத்து வரும் பணியில ஈடுபட்டு வர குறிப்பாக இந்த சரஸ்வதி உள்ளிட்ட 3 பேர் கொண்ட கும்பல் பிச்சை எடுத்து, அதாவது சிறுவனை அழைத்து சென்று பிச்சை எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கும்பலை சேர்ந்தவர்கள் எனவும் சிறுவனையும் அதே போலத்தான் கடத்தி சென்று இவர்கள் பிச்சை எடுப்பு வைப்பதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்துள்ளது. மேலும் தொடர்ச்சியாக இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீதமுள்ள தலைமறைவாக இருக்கக்கூடிய பெண்களையும் தேடும் பணியில சென்ட்ரல் ரயில்வே போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே மீட்கப்பட்ட அந்த குழந்தையை அவரது தாயிடம் ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வும் கூடிய விரைவில் நடக்க இருப்பதாகவும் சென்ட்ரல் ரயில்வே தனிப்படை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.